சாப்பிடுங்களேன் கொஞ்சம். கசக்கி போட்டு சாப்பிடுங்க.
சுட சுட இருக்கு உண்மையா. சைவ சமோசாவே சும்மா அந்த மாதிரி இருக்கு. சுட சுட இருக்கு.
3000 ரூபா.
எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளவத்தை மார்க்கெட்டுக்கு முன்னால் நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வெள்ளவத்தையில் ஸ்ட்ரீட் ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இப்போ அந்த வகையில் முதலாவதாக இதில் ஒரு கச்சாங்கடை இருக்குது. இதுலேயே ஒன்று இருக்குது, மற்ற கொஞ்சம் தூரம் தள்ளி போகவும் இருக்குது. இப்போ இதுலேருந்து பார்ப்போம். கச்சான் என்ன விலை? என்ன 100 ரூபா ஒரு இது ஒன்று தாங்க. வா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கச்சானுன்னா அந்த முழு கச்சான் இல்லை, அதை உடைச்சி வறுத்து 100 ரூபாய்க்கு ஒரு கூறாக தருவினம். சுட சுட நல்லா இருக்கு. பாருங்க கடையை காட்டுறேன், இருங்க நான் இதை காட்டுறேன் கடையை.
சின்ன கட்லையா இது?
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கச்சான் ஒரு கூறு 100 ரூபா. அதே நார்மலாக கச்சான் பேக்கெட்டாவது 200 ரூபா. என்ன அது கொஞ்சம் மாறுது. இப்போ நீங்கள் நார்மலாக இந்த திருவிழா வழியன்ற மாதிரி கச்சான் வாங்க போறீங்கன்னு சொன்னால் இங்கே 200 ரூபா. இப்போ அது வாங்குறதுக்கு இப்படி ஒரு கூறா 100 ரூபாய்க்கு, அதுவும் சுட சுட இருக்குது. கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா ஆறு சாப்பிட நல்லா இருக்கு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். சுட சுட இருக்குது உண்மையாக. என்னென்னா சில இடங்களில் சுட சுட போடையில சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கிறிஸ்பாக இருக்காது. ஏனெண்டா அது கொஞ்சம் ஆற விட்டு தான் அந்த நாங்கள் வளமையாக கச்சான் பேக்கெட்டாக வாங்கி உடைச்சி சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டுக்கு வரும். ஐயோ விழுந்துட்டு சுட சுட இருக்குது, நல்லா தான் இருக்குது. இப்போ நாங்கள் இதில் வேறு கடைகள் இருக்குது, சுண்டல் கடை. இப்போ 4-5 கரம் சுண்டல் கடை இருக்குது. அதில் எது நல்ல கடை? அதே மாதிரி வண்டில் கடைகள் நிறைய இருக்குது, சமோசா கடைகள் இருக்குது. அதில் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கடை முதல்ல ஒரு வீடியோவில் காட்டியிருந்தேன் நான், ஹெம்டன் லேனில் இருக்கிற அம்மாச்சி கடையில் இன்னொரு பிரான்ச். இது வந்து இரவுலேயும் திறந்துருக்கு. நான் நினைக்கிறேன் 24 மணி எல்லாம் திறந்துருக்கிறாங்க போல. விடிய 3 மணி 4 மணிக்கு வரைக்கும் எல்லாம் திறந்துருந்தது. இப்போ அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ இதில் 33லேயும் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டில் வடைக்கடை ஒன்று இருக்குது. இந்த சம்பல் வடை, இறால் வடை. நீங்கள் கடையை எங்கேயால மாற்றிட்டீங்களா? அவரு இப்போ இது நான் மாறி தம்பி காணாம போயிட்டீங்களே, என்ன நீங்கள் இருந்துச்சு.
ஆனா போடி.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இறால் வடை இருக்குது, மற்றது உள்ளி இருக்குது, மரவள்ளி பொரியல், மற்ற மீன் பொரியல், சின்ன வடை இவ்வளவும் இருக்குது. இறால் வடை எவ்வளோன்னா எத்தனை?
ஒன்று தான்.
ஒன்று 100 ரூபா. மற்ற ஆஹா, இறால் இப்போ 3000 உண்டால ஒரு இறால் வடை 100 ரூபா.
இறால் 3000 ரூபா 3.
சம்பல் வடை
சம்பளோட 100 ரூபாய்க்கு 3.
100 ரூபாய்க்கு 3. மற்ற குட்டி
100 ரூபாய்க்கு 10.
100 ரூபாய்க்கு 10. இந்தியாவில் கட்லெட்டும் இருக்கு பாருங்க. கட்லெட் மரக்கறி ஒண்ணா? கட்லெட் மரக்கறி.
கட்லட் மறக்காது.
கட்லெட் மீனெல்லாம் என்ன மாதிரி?
மீன் 100 ரூபாய்க்கு 3. இது 100 ரூபாய்க்கு 2. அது 200 ரூபாட முடிஞ்சு மீன்.
அது 100 ரூபாய்க்கு 2, இது 100 ரூபாய்க்கு 3. என்ன மீன் இது?
சாலு சாலு.
சாலு. வித்தியாசமா இருக்கிறது. பேர் வந்து நான் முந்தி கேள்விப்பட்டேன். இல்லை பட்டீஸும் இருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் அந்த 200 ரூபா மீன் நினைக்கிறேன். இங்கால 100 ரூபாய்க்கு 3, இது 100 ரூபாய்க்கு 2. சரி என்ன இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு 2 கடை இருக்குது. அதான் நான் என்ன தம்பி யாரைய கடையில் என்ன அவரை நினைச்சேன். அங்கால ஒருத்தர் கடை போட்டிருக்கிறார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டல் கடை இருக்குது. இது நான் வாங்குற சுண்டல். இங்கே தான் கூடுதலாக வாங்குறேன்னா நல்லா இருக்கு. பாருங்க, சுட சுட இருக்கு. இப்போ நார்மலாகவும் இருக்குது, உங்களுக்கு உரைப்பாக வேணுமெண்டா உரைப்பாகவும் இருக்குது சுண்டல். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு உரைப்பு சுண்டல் சாப்பிட்றது கேட்டிருக்கேன். Thanks அண்ணா. இப்போ இங்கே என்னென்னா வெறுமனே ஷாப்பிங் பேக்கில் போடாமல் வெளியில் ஒரு பேப்பர் பேக்கு போட்டு தர்றீங்க. நான் அதில் கச்சான் வாங்கிக்க சொன்னேன். இங்கே இன்னொரு கடை இருக்குங்க, அது இங்கே இந்த கடை தான். இதுலேயும் சில நேரம் நீங்கள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொண்டே இருப்பீங்கன்னா வாங்கலாம். கூறு 100 ரூபா தான். கச்சான் போட்டு கொண்டு இருக்கிறீங்களாண்ணா? ஒரு காட்டுறேன் நீ.
சாப்பிடுங்க கொஞ்சம். கசக்கி போட்டு சாப்பிடுங்க.
ஓ ஆஹா, சூடு என்ன, இதுவும் நல்ல சூடாக இருக்கு.
பார்த்து கொஞ்சம்.
இந்த மரமே வந்து வாங்குறது. இன்னைக்கு அங்கால ஒருத்தர் போட்டிருக்காரு, அதையும் எடுத்துட்டு சுட சுட வந்து போட்டு இருக்கிறார் அண்ணா. 6 மணிக்கு பிறகு தான் மாறினீங்க என்ன?
இல்லை, மார்னிங் வந்து நான் வெயில் நிற்கிறேன்.
அப்படியே போடுற நீங்களா கடை? நான் கூடுதலாக உங்கள்கிட்ட பின்னேறம் தானே வேறது.
வெயில்
வெயில்லாம் பிரச்சனை. ஆ thanks அண்ணா. இது நல்லா ஆறிட்டு நல்லா ஆறிக்கொண்டு போயிருக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு இருக்குங்க கச்சான். சரி அண்ணா வார thanks அண்ணா. வளமையாக அண்ணாட்டா வந்து வாங்கி கொண்டு போகிறது. இன்னைக்கு அங்கால இன்னொரு இடத்துல வாங்கிட்டு வந்தானே, எப்படியோ அடுத்து நாளைக்கு எப்படியும் திரும்ப அண்ணாட்டா வாங்குவேன். ஏன்னா ஒரு நாள் நடந்து எரிஞ்சிட்டு வந்துட்டு இல்லை கச்சான் வாங்கி கொண்டு போனால் நான் ஃப்ரெண்ட்ஸும் இல்லாட்டி வீட்டார்கள் தான் சாப்பிட்றது வளமை. கச்சான் சாப்பிட்றது நல்ல எப்பயும், ஆனால் அளவோட சாப்பிடணும். அதுதான் நட்ஸில் இருக்கிற பிரச்சனை. நாங்கள் இப்போ அடுத்த கடைக்கு போவோம். இப்போ சுண்டல் வாங்கி கொண்டு வந்தேன் தானே, அதை ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சுட சுட இருக்குது. வெங்காயம் மிளகாய் எல்லாம் கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு பேக்கும் ஒவ்வொரு விலை இருக்கும். 100 ரூபா, 150 ரூபா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோத்துக்கு வரும் 100 ரூபாய்க்கு. இப்போ 200 ரூபாய்னா இந்த இது வரும். ஆனால் நல்ல உரைப்பு. மிளகாயை கடிச்சு போட்டு பின்னேரங்களை இதை மட்டும் சாப்பிட்டு போட்டும் இருக்கலாம். சில நேரம் இதுதான் சாப்பாடு. ஆனால் என்ன பிரச்சனை, உரைப்புக்கு ஒழுங்கா கணக்கை தண்ணி குடிக்கிற உடம்பு இல்லாட்டி அடுத்த நான் வேலையை காட்டி விட்டுரும். இப்போ அடுத்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை போய் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளவத்தை லாஃப்ஸு கீழே ஒண்டை பொப்புன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இதில் நீங்கள் பொப்கார்ன் மற்ற இந்த மரவள்ளி கிழங்கு அதெல்லாம் பண்ணி கொண்டு போகலாம். 70 கிராம் 100 ரூபா மரவள்ளி கிழங்கு. அதே மாதிரி பொப்கார்னும் பொப்கார்ன் விலை மறந்து வச்சு இருங்க வாரம் கேட்போம். பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு இருக்குது 100 ரூபாய்க்கு, நல்லா இருக்குது. ஆண்டி பொப்கார்ன் என்ன விலை? 100 ரூபாயா? பொப்கார்னும் 100 ரூபா, இதுவும் 100 ரூபா. இதில் என்னென்ன பாப்கார்ன் வச்சுக்கிறீங்க? இனிப்பா? மற்றது முடிஞ்சுதா? மற்ற நார்மல் சால்ட் பாப்கார்ன் முடிஞ்சுதா? இருக்கா? 100 ரூபாய்க்கு தாங்க. ஒரு சின்ன பேக் ஒன்று தரீங்களே, பேக் தானே இப்போ பிரச்சனை. பாருங்க, இதுவும் சூடாக தான் இருக்குது லைட்டாக. சரி, இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சமோசா கடைகள் இருக்குது. மத்தியானம் போல் வந்து திறப்பினோம், சுட சுட போட்டு கொண்டு இருக்கணும். உண்மையாக நல்லா இருக்கிறது. இப்போ நாங்கள் அடுத்து அங்கே தான் போகிறோம், வாங்க பார்ப்போம். இப்போ என்னடா ஸ்ட்ரீட் ஃபுட்டாக காட்டி கொண்டு இருக்கிற உடம்பு குறைக்கிற நோக்கம் இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், வாங்கினதில் கடலை, கச்சான், மற்ற பாப்கார்ன் மூன்றுமே நல்ல சாமான் தான். அளவோடு சாப்பிடணும், அவ்வளோதான். இப்போ மற்ற கடை வடை கடைக்கெல்லாம் போனாங்க, நான் அதில் வாங்கலை, இருந்தால் அதில் கொஞ்சம் தவிக்கணும். ஆனால் இருந்துட்டு போய் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, அது டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கும் அந்த கடை. அந்த கடையும் இங்கே இன்னொரு கடையும் இருக்குது, அங்கேயும் நல்லா இருக்குது. ஆனால் சில நேரங்களில் கடையில் சொதப்புறது உண்டு, நானும் அதை ஃபீல் பண்ணிக்கிறேன். சில நேரம் கறக்கி போடுவாங்க, மற்ற நேரங்களில் நல்லா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை என்றாலே இதில் இருந்த கடை பூட்டிட்டுது. இந்த பெனிக்விக் ரோட் இருக்குது தானே, அது இந்த தொடக்கத்திலேயே இல்லை ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணைன்னு இருக்குது. அது மேலே முத்துமாரியம்மன் துணைன்னு போட்டு கீ ஃபுட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட். இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா சமோசா இருக்கிறது, மரக்கறியும் மச்சமும் 60 ரூபா 60 ரூபா. இங்கே சைவம் வந்து 60 ரூபாய்க்கு இருக்குது. இப்போ இதே மாதிரி இன்னொரு சமோசா கடை இருக்குது. கொஞ்சம் தூரம் நாங்கள் தள்ளி போனோம்டா. ஏதோ பிரச்சனை போல, என்ன பிரச்சனைன்னு தெரியலை. சின்ன பிள்ளைகள்லாம் இருக்காங்க, ஆனால் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலை. இப்போ நாங்கள் அடுத்த கடைக்கிட்ட வந்துட்டோம். அடுத்த கடை எங்கே இருக்குண்டா, இப்போ வெள்ளவத்தை ஆப்பிகோக்கு முன்னால் இந்த ஜெயச்சந்திரன்ஸ் இருக்குது தானே, அதுக்கு முன்னுக்கே ஒரு சுண்டல் கடையும் இருக்கிறது. இப்போ வடை கடை ஒன்று இருக்குது. அந்த சுண்டல் கடையும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உரைப்பெல்லாம் போட்டது. இப்போ நாங்கள் அந்த வடை கடையை போய் பார்ப்போம். இந்த கடை பார்த்தீங்கன்னா யும்னா பைட்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. இங்கே சமோசா, சம்பல் வடை, மற்ற சின்ன வடை, கடலை சுண்டலுக்கு அதில் எல்லாம் இருக்குது. இங்கால ஒரு இதில் தான் மண்டில் கடை, அந்த இன்னொரு சுண்டல் கடை இருக்கிறதா, அது காண இல்லை. இப்போ நிறைய நல்ல கடைகள் வரும், ஆனால் திடீரென்று காணா போயிடும். உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தில் எடுத்தீங்கன்னா தட்டாறு சந்தியில் ஒரு நான் ஏஎல் படித்த காலத்தில் நல்ல கடை ஒன்று இருந்தது. அவங்களோட கடை அதுக்கு பிறகு காணவே இல்லை. அதாவது நான் ஏஎல் முடித்து செகண்ட் சைடெலாம் முடித்த பிறகு ஒரு 2 வருஷம் கழிச்சு பாருன்னா ஆட்கள் எங்கேயோ போயிட்டாங்க. இப்போ இங்கேயும் பாருங்கள், இன்னொரு வடை கடை இருக்குது. கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோடனே சம்பல் வடை, மற்ற சின்ன வடை, இங்கே பொல் ரொட்டியும் இருக்குது. நண்டு, கோழி கழுத்து, மற்ற பெரிய மீன் பொரியல் எல்லாம் இருக்குது. அண்ணா
ஓகே.
என்ன மாதிரி விலைகள்?
விலைகள் இது சின்ன வடை வந்து 10 ருபீஸ்.
சின்னோட 10 ரூபா. இது பொல் ரொட்டி
ஃபோர் ரொட்டி 60 ருபீஸ் ஜோடி.
260 ரூபா.
ஓ,
இது கட்லெட் சைவமா மச்சமா?
எல்லாம் மச்சம்.
மச்சம். டின் ஃபிஷ் போட்டதா?
ஆ, வாங்க.
என்ன விலை?
அது 50 ரூபா.
இறால் வடை என்ன இறால் விலையேறிட்டு
அது ரியல் ரீஸ் தான் அது.
என்ன எவ்வளோ போடுறீங்க?
அது 100 ருபீஸ்.
ஒரு வடை 100 ரூபா. எல்லா இடமும் இறால் விலை ஏறினோட நல்லா கூட்டிட்டேனே.
அது அந்த பேக்கெட் இஷ்டம் விலை குறையும்.
இங்கே பார்த்தீங்கன்னா கறி இருக்கு. இது ஈரலா?
இது வந்து எல்லாம் சிக்கன் பார்ட்ஸ் எல்லாம் மிக்ஸ்.
Chicken parts mix. உள்ளுக்கு இருக்க பாருங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளவத்தை ரிஷி இருக்குது, அதாவது ரொலெக்ஸுக்கு முன்னுக்கு இருக்கிற ரிஷி, அதுல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கு. தள்ளி வந்தவன்டா இந்த கடை இருக்கு. இந்த அண்ணா கண்டீங்கண்ணா சரி சரி அண்ணா வாரு.
வாருங்க, எங்க?
ஊருக்கு போயிட்டுனா தான் வரையில.
சரி, ஓகே.
சரி, இப்போ சில நேரங்களில் இப்போ வடை சாப்பிடணும் வேண்டாம், அந்த கடை இல்லாட்டி இது நடந்து திரிகிறது. நடந்து திரிஞ்சிட்டு வரைக்குள்ள ஓகே சாப்பிடணும் போல இருந்தால் இதில் வாங்கி கொண்டு போயிடுவேன். இரவு சாப்பாட்டுக்கு ரிஷியில் வந்து கட்டணும். திரும்ப வீட்டை போயிட்டு திரும்ப வந்து எடுத்து கொண்டு போவோம். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ வெள்ளவத்தையில் என்னென்ன ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குது, எங்கெங்கே எடுக்கலாம் வந்து இல்லை மிஸ் ஆகின ஒன்றுன்னு சொன்னால் வெள்ளவத்தை KFC இருக்குது தானே சி சைடில், அதுக்கு பக்கத்தில் அந்த அலோவேரா ஜூஸ் கடை ஒன்று இருக்குது. அந்த ஜூஸ் கடை சில நேரம் பூட்டி இருக்கும், சில நேரம் திறந்துருக்கும். பகலில் போனால் திறந்துருக்கிற கூடுதலாக நான் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அங்கே நிறைய பேர் குடிச்சிட்டு நல்லா இருக்கண்டவே. நீங்கள் யாரும் குடிச்சிருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நாள் போயிருக்க நான் அங்கே ட்ரை பண்ணி பார்க்குறேன். மற்றது இன்னொரு கடை இருக்குது, அதுவும் முன்னே ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் வந்தாலும் பூட்டா போச்சு. எனக்கும் நேரம் கிடைக்கல இந்த வீடியோ மற்ற நாளுகள் எடுக்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்குது. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் ஸ்ரீ போதிருக்காராம ரோடு இருக்குது தானே, அந்த சந்திக்கு பக்கத்துலேயே இருக்குது. இங்கே சமோசா ரோல்ஸ் அதெல்லாம் இருக்குது. 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி விலைக்கு இருக்குது. ஆனால் இப்போ பகல் நேரம் சுட சுட கொண்டாந்து போடுவாங்க, ஒரு 2 மணி மாதிரி. சைவ சமோசாவே சும்மா அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் போன கடைகளுக்குள்ளே நீங்கள் வெள்ளவத்தையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எது ஃபேவரட்டான கடை, பட் வேறு எங்கே இப்படி ஸ்ட்ரீட் ஃபுட் எடுக்கலாம், நல்ல சாப்பாடுகள், நல்ல ஸ்ட்ரீட் ஃபுட். இப்போ தெய்வலையில் நான் பார்த்தேன்னா ஒரு சிக்கன் பன் கடை மாதிரி எல்லாம் போட்டிருக்கேன், அது ஒருக்கா ட்ரை பண்ணணும். அப்படி வேறு எங்கேயும் இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.